அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. 2026 சட்டசபை தேர்தல் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு கடுமையான போட்டியாக தான் இருக்கும். அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், திமுக கூட்டணியாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியாக இருக்கட்டும், நாம் தமிழர் seeman ஆக இருக்கட்டும், இந்த 4 பேருக்குமான ஒரு போட்டி வந்து கடுமையான ஒரு போட்டியாக தான் இருக்கும். இங்கே வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டணியில் உருவாக்குறாங்க, திமுக ஒரு வலுவான கூட்டணியில் இருக்குது, tamilakavetrikkalagam வந்து ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான தயாராக இருக்கிறாங்க. களத்தில் வந்து தனித்து யாரோடையும் எந்த கூட்டணியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி naam tamilar katchi களத்தில் வந்து நிற்கிறாங்க. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுவரையிலுமே வந்து அறிவிப்பை வந்து வெளியிடலை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து நாங்கள் மாவட்டந்தோறும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அப்போது தான் நாங்கள் வந்து இறுதி முடிவை நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிறதையும் செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெளிவாக சொல்லுனாங்க. இப்போ திருநெல்வேலியினுடைய தொகுதி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கடுமையான ஒரு போட்டியாக தான் இருக்குது. அங்கே வந்து இப்போ தற்போது எம்எல்ஏவாக இருக்கிறவர் நயினார் நாகேந்திரன் பாஜகவினுடைய மாநில தலைமையாக வந்து இன்னைக்கு இருக்கார். இன்னைக்கு அவர் போன முறை வந்து 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு திருநெல்வேலி தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார். திருநெல்வேலி தொகுதி அப்படின்னாலே ஒரு சென்டிமெண்டான ஒரு தொகுதி தான். அந்த தொகுதியிலேருந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பேச்சு. இப்போ கலைஞரே அவர் வந்து சொல்லியிருக்காங்க, நெல்லை எங்களுக்கு வந்து தொல்லை, குமரி எங்கள் எல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இருந்தாலும் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தளவில் மக்கள் வந்து யாருக்கு அதிகமாக ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னா இப்போ எல்லா கட்சிகளுக்குமே ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இப்போ போன முறை வென்ற பாஜகவாக இருக்கட்டும் ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த முறை திருநெல்வேலி தொகுதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தளவில் எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்கும். அப்படி ராசியான ஒரு தொகுதி வந்து திருநெல்வேலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 1952, 57, 62 இந்த காலகட்டங்களில் வந்து தொடர்ந்து 3 முறை வந்து காங்கிரஸ் வென்ற தொகுதி தான் திருநெல்வேலி. காங்கிரஸுக்கு எதிராக ஒரு புதிய இயக்கத்தை உருவாக்குனார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதுதான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இருந்தாங்க. 1967 முதன் முதலாக வந்து களம் காங்குறாங்க திமுக. அப்போ வந்து வெற்றியும் பெறாங்க அந்த தொகுதியில். அதற்கடுத்து வந்து ஆட்சியை அமைக்கிறாங்க. அதே மாதிரி 1971 திமுகவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வேலை செஞ்சு அந்த தொகுதியை வந்து கைப்பற்றாங்க. திமுகவுமே வந்து ஆட்சி அமைக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து திமுகவில் இருக்கும்போது திமுகவினுடைய கொள்கையில பட்டி தொட்டியங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்தவர். தன் நடித்த படங்களில் வந்து கட்சியினுடைய கொடியாக இருக்கட்டும், சின்னமாக இருக்கட்டும், பாமர மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தார். 1967ஆக இருக்கட்டும், 71ஆக இருக்கட்டும், திமுகவினுடைய வெற்றிக்கு மிக முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவில் வந்து ஒரு பொருளாளராக இருக்கிறாங்க. அங்கே வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கணக்கு கேட்க கருணாநிதிக்கு பிடிக்காம என்ன பண்ணார், ஒரு 20 பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அண்ணாவின் கொள்கைக்கு எதிராக திமுக செயல்படுகிறது, இங்கே மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. திருநெல்வேலி தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1972 வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. 77 வந்து ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. 77, 80, 84, 86 இந்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக தான் வென்றெடுக்குது. அதிமுகவை பொறுத்தவரை சாதி மதம் பார்க்காம வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து வேட்பாளர்கள் நிப்பாட்டுவாங்க. இந்த ஜாதியை நிப்பாட்டினா தான் இந்த வாக்குகளை வாங்க முடியும், இந்த ஜாதியை நிப்பாட்டினா நம்ம வாக்கை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்படி என்னவே கிடையாது. எந்த ஜாதியினராக இருந்தாலும் களத்தில் நின்று அவங்களை வெற்றி பெற வைக்க முகமாக வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இருந்தாங்க. திருநெல்வேலி தொகுதியின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்மன் நின்றுருக்காரு, நாவலர் நெடுஞ்செழியன் நின்றுருக்காரு, ஆர்.எம். வீரப்பன் நிப்பாட்டி வந்து வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. இந்த 3 பேருமே வந்து அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஜாதியினராக பார்த்தா அதெல்லாம் கிடையாது. ஒரு பொதுவான ஒரு மனிதரை கொண்டாந்து அந்த இடத்துல நிப்பாட்டி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 முறை வந்து திமுக வென்றிருக்கு, 3 முறை வந்து அதிமுக வென்றிருக்கு. அந்த தொகுதி வந்து மக்களுக்கு ராசியான தொகுதியும் கூட. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, திருநெல்வேலி தொகுதியில் எந்த கட்சி வந்து வெற்றி பெறுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த முறை யார் அந்த தொகுதியில் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமாக இருக்குது. திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் மாலை ராஜா அப்படிங்கிறவர் வந்து போட்டியிட போவதா ஒரு தகவல் வந்து இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அந்த இடத்துல வந்து போட்டியிட போவதாகவும் வந்து சொல்றாங்க. திமுக சார்பில் போட்டி வந்து நிலவுது. அங்கே திமுக சார்பில் போட்டி நிலவுனாலும் அந்த உட்கட்சி பூசல் வந்து அங்கே அதிகமாகவே வந்து இருக்குது. இங்கே அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2021 நயினார் நாகேந்திரனுக்கு அந்த திருநெல்வேலி தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க. அங்கே வந்து இப்போ வெற்றியும் வந்து பெற்றார். இன்னைக்கு வந்து அதே அதிமுக கூட்டணியில் தான் இன்னைக்கு பாஜக இருக்கு. இந்த முறையும் வந்து அந்த இடத்துல வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 2021 பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு உள்ள இருந்தாங்க. பிஜேபி கூட்டணியோட நயினார் நாகேந்திரன் அந்த தொகுதியில் நின்றார், வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தினாதான். ஏன்னா நயினார் நாகேந்திரன் பிஜேபி சார்ந்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, இது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்கள் கூட்டணியில் தான் தொடர்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வந்து மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதுக்கு ஒரு தொண்டர்களுடைய கருத்தை கேட்டு தான் ஒரு முடிவை அறிவிப்பேன்னு சொல்லிடுறாங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா இங்கே நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய சிக்கலாயிரும் வெற்றி பெறுவதற்கு. தமிழக வெற்றி கழகம் இங்கே பார்க்கையில அங்கே வந்து அங்கே களம் வந்து சரியாக அமைஞ்சிருக்கு. இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அந்த மாவட்டத்தில் ஒரு 3 பேரை தேர்ந்தெடுத்து அது ஒரு ஆளை நிப்பாட்டி அங்கே நம்ம எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அங்கேயே வந்து தமிழக வெற்றி கழகமும் வந்து இருக்குது. அதுக்கடுத்து நாம் தமிழர் seeman களத்தில் நிற்பார். 4 முனை போட்டி அந்த இடத்துல உருவாகும் போது அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்குகள் எங்கே போய் சேரும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுக்கு இடையே வந்து உட்கட்சியிலே வந்து கோஷ்டி பூசல் இருக்கிறதுனால இந்த முறை வந்து இது தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்துல இருந்தால் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியாக தான் ஒரு நிலவரம் வந்து அங்கே இருக்குது. நயினார் நாகேந்திரனே வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆளுங்கட்சி வந்து முனைப்போட வேலை செய்வாங்க. எப்படி இந்த முறை திருநெல்வேலி தொகுதியை கைப்பற்றி ஆகணுங்கிற முறையில் வந்து வேலை செய்வாங்க. இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கிறதுனால பணங்களை கொட்டி எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்குமே மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இங்கே வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்குது. ஆளும் திமுக கூட்டணி வந்து பலமாக இருந்தாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தாலுமே அந்த இடத்துல இன்னைக்கு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறதாக தான் சொல்றாங்க. இப்போ பிஜேபியினர் என்ன சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம் எப்படியாவது வந்து பிஜேபி கூட்டணியில் வந்துடும், பொறுத்து இருந்து பாருங்க, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தை இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியோட இணைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாலுமே இன்னைக்கு முதற்கண்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் பேசிக்காரு, இன்னைக்கு திமுக வந்து நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்ப்போம், நாங்கள் பிஜேபி வந்து நாங்கள் சித்தாந்த ரீதியாக எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி கொள்கை ரீதியாக அவங்க வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, இதே கடவுளாக எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக பிரித்து அரசியல் செஞ்சாலுமே இன்னைக்கு சூழ்நிலையில் பிஜேபியை மக்கள் ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ எல் முருகன் கூட சொன்னார், திமுக கூட்டணியில் பெரிய ஓட்டம் வந்துருச்சு, அங்கே இருக்கிற மதிமுகவோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இப்போ தமிழக வெற்றி கழகம் எப்படியாவது பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வந்துடும், பொறுத்துருங்க, எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து பேசுறாரு. போகிற போக்கில் பிஜேபியினர் வந்து கொளுத்தி போட்டுட்டு போயிடுறாங்க. எப்படியாவது ஒரு கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போயிடுறது, அங்கே வேற மாதிரி தான் நடக்கும். அப்போ இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு இது திருநெல்வேலி தொகுதியில் வந்து நின்று களமாடினாங்க அப்படின்னா திமுகவுக்கும் சிக்கல், நயினார் நாகேந்திரனுக்கும் சிக்கல். அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்கிறதுனால இவங்களுக்குள்ளேயே வந்து கூட்டணி கட்சி யார் தலைவர், அண்ணாமலையை சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரன் இங்கிட்டு சொல்லிட்டாரு, இன்னைக்கு அந்த எடப்பாடியை தலைவர்னு முதலமைச்சர்னு சொல்லி இப்போ அமித்ஷா சொல்லலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கான வாய்ப்புகள் திருநெல்வேலி தொகுதியில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏவாக வந்து நயினார் நாகேந்திரன் இருக்காரு, நம்ம வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படியே இருக்குது, நம்ம வந்து ஓட்டு விழுந்துரும், நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து வெளியில் இருக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்க பொறுத்து தான் இங்கே வந்து நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறாரா தோக்குறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். திமுக சார்பாக நிற்கக்கூடியவங்க என்னென்னா, இன்றைக்கி திமுக வலுமான கூட்டணியில் இருக்குது, அந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு நமக்கு விழுந்தாலும் நம்ம ஜெயிச்சலாம்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. naam tamilar katchi எதுக்குமே சாராமல் இன்னைக்கு வந்து தனிச்சு போட்டியிட முடிவும் பண்ணிட்டாங்க. திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தளவில் 4 முனை போட்டி தான் நிலவுது. அதில் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் பேசுகிறாங்க. நன்றி, வணக்கம்.